தெரியாது. அந்த நைட்டு பார்த்திங்கன்னா நம்ம தூங்கிட்டு எழுந்து வந்து தண்ணி குடிக்க வரும்போது லைட் போட்டோம் அப்படின்னா நம்ம சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய நாப்தலினோட ஸ்மெல்லு. ஸோ இது வந்து நீங்கள் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த நம்ம வந்து அந்த சிங்க்குக்கு கீழே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி நான் இப்போ பார்க்க போகிற vlog வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ்லாம் நிறையவே இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து நம்மளோட vlogsல ஸ்பெஷல் வந்து அதுதான். ஓகே ஃபைன், என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இப்போ லாஸ்ட் ஃபங்க்ஷன் முடிஞ்சது இல்லையா? ஸோ லாவண்யா கூட ஃபங்க்ஷன் போட்டிருப்பாங்க, வீடியோ போட்டிருப்பாங்க. ஸோ இப்போ எதுக்கு அதை சொல்கிறேன்னா, ஸோ ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கின் கேர் மாதிரி ஒன்றும் பெருசாக இல்லை, ரொம்ப சிம்பிளாக ஒரு கோல்டன் ஃபேஸ் பேக் வந்து வீட்டிலே ரெடி பண்ணி போட்டேன். செம்ம Result வந்து இருந்துச்சு. இப்போ வரது சம்மர் டைம் அப்படின்றதுனால நம்ம அடிக்கடி நம்ம வெளியில் போயிட்டு வருவோம். ஸோ ஸ்கின் வந்து பயங்கரமாக டனகும், கொஞ்சம் டேமேஜ் ஆகும். அந்த மாதிரி டைம்லலாம் இப்போ நான் சொல்கிற அந்த ஃபேஸ் பேக்லாம் பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து போடும்போது கூட தெரியல, அதுக்கப்புறம் அப்புறம் ஃபங்க்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கின் நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருந்தது. ஸோ அதனால் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே வீட்டில் இருக்கிற ஒரு பேசிக்கான இன்க்ரீடியன்ஸ் தான். பட் அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் வந்து மெயின். ஸோ அந்த கோல்டன் ஃபேஸ் பேக் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ இந்த மாதிரி ஒரு குட்டி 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 கிளிப்பிங்ஸோடு இருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த பேக் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் தூள். ஸோ இது வந்து என்னோடய ஃபேஸ்க்கு சரியாக இருக்கும். அதிகமாக எடுக்கணும்லாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கலாம், சுத்தமான கஸ்தூரி மஞ்சள். இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். அடிஷ்னலாக என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். சுட பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு தான் மஞ்சள் தூளை வந்து சேர்க்க போகிறோம். நல்லா சூடாயிடுச்சு. ஜஸ்ட் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மஞ்சள் தூளை சேர்த்து அந்த ஹீட்லேயே லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கருப்பாகாமல் ஒரு லைட் ப்ரௌன் கலரில் மாறியிருக்கு. ஸோ இதுதான் வந்து கரெக்டான அளவு. நான் இதுதான் சொன்னேன். அரை ஸ்பூன் அளவுக்கு தேன்.
கரெக்டாக ஒரு உங்களுக்கு லெமன் ஒத்துக்குன்னா நீங்கள் வந்து ஹாஃப் லெமன் பிழியலாம். நான் ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு இல்லைங்க ஒரு நாலஞ்சு ட்ராப் லெமன், அவ்வளோதான். அடுத்து அதுக்கு தேவையான அளவுக்கு பால். பச்சை பால் இருந்தால் பெஸ்ட்டு, இல்லைன்னா நீங்கள் காய்ச்சின பால் கூட எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா அதை பேஸ்ட் மாதிரி குழைக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட கோல்டன் ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நான் சொன்ன அந்த கோல்டு பார்த்திங்கன்னா நம்மளோட கஸ்தூரி மஞ்சள் தான். ஸோ இதில் அடிஷ்னலாக சேர்த்துருக்கிற மில்க் அண்ட் வந்து லெமன் நல்ல ஸ்கின் வந்து ஒரு க்ளோ அண்ட் பிரைட்டன் கொடுக்குது. ஸோ நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு பெட்டர் Result இருக்குது. ஸோ யாருக்காவது ஹோம்மேடு பிடிக்கும்னா இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு ஹோம்மேட் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, இல்லை செட் ஆகாது, சில பேருக்கு பார்த்திங்கன்னா செட் ஆகாது, ஏதாவது நல்ல ஒரு ஃபேஸ் பேக்காக மைல்டாக சொல்லுங்கள் அப்படின்னா அதையும் நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து இதை அப்ளை பண்ணி பார்க்கலாம்.
கொஞ்சம் பால் மட்டும் ரொம்ப திக்காக இருந்தது, பால் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதை அப்ளை நல்லா திக்கான லேயராக போடணும்லாம் இல்லை, நீங்கள் ஜஸ்ட் இந்த மாதிரி லைட்டான லேயராக போட்டாலே போதும்.
ஸோ ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ ஃபேஸ் பேக் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கொடூரமாக இருக்குது. ஃபைன். இது வந்து நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து காயட்டும். அப்படி இல்லைன்னா சீக்கிரம் ட்ரை ஆகிடும்னா நீங்கள் வந்து நல்லா டைட் ஆனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஓகே, பார்க்கறதுக்கு வந்து அந்த எரிஞ்ச மூஞ்சி மாதிரி இருக்குது. இந்த பேய் படத்துலலாம் காட்டுவாங்க இல்லையா, ஹாரர் மூவியில். ஓகே ஃபைன், இது காயட்டும். ஸோ நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்திருக்கேன். நல்லா அவ்வளோ ப்ரைட்டாக கொஞ்சம் அந்த ஆயில்னஸ்லாம் இல்லாமல் ஒரு மாதிரி நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. நான் சொன்ன மாதிரி இது இன்றைக்கி விட இன்னும் ஒரு நாலு நாலு மறுநாள் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து டிஃப்ரெண்ட் தெரியுது. ஸோ சூப்பரான ஒரு கோல்டன் ஃபேஸ் பேக் வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதை கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். Result உங்களுக்கு சூப்பராக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு குட்டி ஹாப்பி.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது சூப்பரான ஒரு லஞ்ச் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து யாருக்காவது கெஸ்ட்டு வராங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டே அன்றைக்கி, இல்லைன்னா சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி லீவ் டேஸ் அன்றைக்கி பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம ஸ்பெஷலாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரட். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அண்ட் அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு சொல்லிட்டு கடகடன்னு பார்க்கலாம். ஏன்னா எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுட்டு எல்லா வேலையும் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வந்து போய் நம்ம வந்து குக் பண்ண வேண்டியதான் வேலை. வாங்க பார்க்கலாம்.
ரைஸ் அண்ட் வந்து கிரேவி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருள் எல்லாமே கட் பண்ணியிருக்கேன். புதினா இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா வந்து எடுத்துக்கலாம். அண்ட் வந்து சாதத்துக்கு தேங்காய் பால் சாதம். பட் தேங்காய் பால் சாதம் அப்படின்னாலே ஃபஸ்ட் நம்ம யோசிக்கிறது தேங்காய் வந்து நம்ம துருவி நல்லா அரைச்சி அந்த பாலை ஃபில்டர் பண்ணி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு அது மாதிரிலாம் இல்லைங்க. இப்போ நான் செய்கிற மாதிரி ரெடி பண்ணலாம். ரொம்ப ஈஸி, டேஸ்ட் பெரிய வித்தியாசம் தெரியாது. அண்ட் வந்து குயிக்காகவும் நம்ம ரெடி பண்ணிடலாம். அண்ட் வந்து அதுக்கு மீல் மேக்கர் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு, ஸோ ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். அண்ட் வந்து மீல் மேக்கர் ஃப்ரைக்கு கொஞ்சம் வந்து வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அண்ட் பக்கத்தில் வந்து சாதத்துக்கு நீள நீளமாக ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
ஸோ இந்த தேவையான பொருள்லாம் எடுத்தாச்சு. அடிஷ்னலாக வந்து தேங்காய் நமக்கு வேணும். ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். சில்னஸ் போனதும் எவ்வளோ நமக்கு அளவு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம்.
நம்மளோட ஃப்ரெண்டு வந்துருக்காங்க.
இதில் உப்பும் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். உப்போடு சேர்ந்து வேக வச்சோம் அப்படின்னா நம்ம கிரேவிக்கு ஆட் பண்ணும்போது உள்ளேயும் வந்து உப்பு நல்லா ஏறி இருக்கும். அதனால் உப்பு போட்டு தான் நான் வேக வச்சுருக்கேன். ஸோ இதை நல்லா வந்து வேகட்டும். வெந்ததும் இதை வடிகட்டி நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சிடலாம். அது சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம இங்கே தேங்காய் புலாவை வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நெய் இல்லைன்னா பட்டர் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நெய் சூடானதும் கொஞ்சமாக குக்கிங் ஆயிலும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ரெண்டு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கொஞ்சம் வந்து சோம்பு, கல்பாசி எல்லாமே எடுத்திருக்கேன். ஸோ நமக்கு உங்களுக்கு இந்த பிரியாணி வா இலை இருக்கு இல்லையா, அந்த வாசனை பிடிக்கும்னா அந்த இலை கூட சேர்த்துக்கலாம். ஸோ லைட்டாக வாசனை வர ஆரம்பிக்கும். ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய் வந்து ஒரு நாலஞ்சு கூட சேர்க்கலாம். பிரணவ் சாப்பிட்றான்றதுக்காக நான் ஜஸ்ட் அந்த வாசனைக்காக மட்டும் நான் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக வாசனை வந்ததும் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் நாம் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கி வாசனை வந்ததுக்கப்புறமா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா வந்து சேர்த்துக்கலாம். இதில் நம்ம தக்காளி அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. ஸோ வந்து கொஞ்சம் வந்து அந்த மசாலா அது வந்து பிரியாணி மசாலா எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஒரு நல்ல ஒரு ஒயிட் கலரில் நம்ம டேஸ்ட்டான ஒரு ரைஸாக வந்து ரெடி பண்ண போகிறோம். தேங்காய் பால் சாதம் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த பால் எடுக்காமல் அப்படியே தேங்காய் தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆக்சுவலாக நான் எடுத்து வச்சுருந்தேன். எனக்கு அது ஃப்ரீசர்லேருந்து போகிறதுக்கு சரியாக பிடிக்கல. நான் புதுசாக தேங்காய் எடுத்தே பார்த்திங்கன்னா உடச்சி துருவிட்டேன். நல்லா வந்து ஒரு ரெண்டரை கைப்பிடி அளவுக்கு அதிகமாகவே தான் நான் போடுறேன். இது வந்து நான் ஒரு மூணு டம்ளர் ரைஸுக்கு ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போடுறேன். துருவன தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சரியாக இருக்கும். ஸோ சாப்பிடும்போது அந்த தேங்காய்லாம் வந்து திரி திரியாக இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் கூட தெரியவே தெரியாது. உங்களுக்கு நான் ரைஸ் காட்டுறேன் பாருங்கள். ஸோ ரெண்டு நிமிஷத்தில் தேங்காய் புலாவும் இப்படி கூட பண்ணலாம். இப்போ தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் மூணு டம்ளர் சாதம் எடுத்திருக்கேன், சாரி அரிசி எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி அளவு. ஸோ நான் ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். ஸோ அடி பிடிக்காமல் இருக்குன்றதுக்காக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். இதில் இப்போ என்னென்ன ஆட் பண்ண போகிறோம், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து ஒரு கொதி வரட்டும். உங்களுக்கு நான் அந்த கொதி வந்ததும் காட்டுறேன். ஸோ உடனே அரிசி போடுறத விட இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். சாதம் வந்து நம்ம பாஸ்மதி ரைஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற நார்மல் ரைஸ் நம்ம ஒயிட் ரைஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த அரிசி கூட சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் நான் ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த அரிசியை ஊற வச்சுருந்தேன்.
ஸோ ஸ்கூலுக்கு கூட பாஸ்மதி ரைஸில் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் அந்த மாதிரி கொடுத்தா. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு கொதி வந்ததும் நம்ம மூடி போட்டு கரெக்டாக நான் வந்து ஒரு நாலு விசில் விட போ விட போகிறேன். ஸோ நீங்கள் நார்மல் சாதத்துக்கு எவ்வளோ விசில் விடுவீங்களோ அந்த அளவுக்கு விடலாம், கரெக்டாக இருக்கும். நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. விசில் போட்டு மூணு விசில் கம்ப்ளீட்டாக வரும். நாலு வந்து வர ஸ்டார்ட் பண்ணும்போது ஆஃப் பண்ணலாம். ஸோ புலாவு இல்லைன்னா இந்த மாதிரி ரைஸ் பிரியாணி பண்ணும்போது நான் கரெக்டாக அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவேன். அந்த நாலாவது விசில் வரும்போது ஆஃப் பண்ணுவேன், கரெக்டாக இருக்கும். இது வந்து மீல் மேக்கரையும் பாதி பாதியாக. ஸோ சின்ன மீல் மேக்கராக இருந்தால் நீங்கள் அப்படியே செய்யலாம். இது கொஞ்சம் பெருசுன்றதுனால நான் ஒரு ரெண்டு மூணுமா கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வதக்கும் போது நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலை, பூண்டு மட்டும் ஒரு பத்து பல்ல அளவுக்கு துருவி ஆட் பண்ணேன். ஸோ நசுக்கி கூட சேர்த்துக்கலாம், ஏன்னா பூண்டோட ஃப்ளேவர் தான் அதில் நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் வந்து சில்லி பவுடர், பெப்பர், அப்புறம் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. உங்களுக்கு அடிஷ்னலாக ஏதாவது மசாலா பிடிக்கும் அப்படின்னா அந்த பவுடர் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஈவனாக கலந்து விட்டுட்டு இதில் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நான் மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். ஸோ நல்லா அந்த மசாலாலாம் ஒன்றா ஏறுறதுக்காக தான்.
இங்கே நம்மளோட ரைஸ் பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அவ்வளோ வாசனையாக இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த தேங்காய் வந்து உங்களுக்கு தனியாக திரி திரியாலாம் தெரியாது. நம்ம தேங்காய் பால் பண்ணும்போது எவ்வளோ தெளிவாக நமக்கு ரைஸ் கிடைக்குமோ அந்த அளவுக்கு கிளியராகவே தான் இருக்கும். சாப்பிடும்போது அந்த தேங்காய் வந்து நமக்கு தெரியவே தெரியாது அதில் ஆடாக இருக்கிறது. ஸோ நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி தேங்காய் புலாவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளோட செம்ம டேஸ்டான லஞ்ச் பிளேட் வந்து ரெடி ஆயிடுச்சு.
பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் நல்லா தண்ணியாக வந்து கிரேவியாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லை எனக்கு வந்து அந்த எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு ஸ்பெஷலான லஞ்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும், வீட்லேயுமே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஃபைன். இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து அந்த கரப்பான்பூச்சி தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இங்கேயுமே பார்த்திங்கன்னா கிச்சனில், பாத்ரூமில், ஸோ அந்த சிங்க்குக்கு கீழெல்லாம் மார்னிங் கூட தெரியாது. அந்த நைட்டு பார்த்திங்கன்னா நம்ம தூங்கிட்டு எழுந்து வந்து தண்ணி குடிக்க வரும்போது லைட் போட்டோம் அப்படின்னா நம்ம சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டி கரப்பான்பூச்சியாக ஓடும். ஸோ எத்தனை பேர் வீட்டில் இதை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ மோஸ்ட்லி நைட் டைம் தான் அதிகமாக வெளியில் வரும் இல்லையா. ஸோ அந்த அந்த காக்ரோச் தொல்லை இருந்துச்சு அப்படின்னா நான் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து கொஞ்சம் வீடியோஸ்லாம் சர்ச் பண்ணி நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு ஒரு சின்னதாக, நான் ஏன்னா நான் வந்து அந்த ஹிட்டை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், அப்புறம் இந்த காக்ரோச் ஜெல்லு வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். ஆக்சுவலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு திரும்ப திரும்ப அது வர மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து அந்த ஹோம்மேடாக ரெடி பண்ணி
கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்தது. அண்ட் அதனால தான் நான் வீடியோலையும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறேன். எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு தேவையான பொருள் டிஷ்யூ வந்து எடுத்துக்கலாம். டிஷ்யூ வந்து நான் கொஞ்சம் இந்த ரஃப்பாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டிஷ்யூ எடுத்திருக்கேன். பட் நல்லா அந்த ஸ்மெல்லும் வெளியில் வரணும், பட் அது கிழிஞ்சு போகாமலும் இருக்கணும். அந்த மாதிரியாக இருக்கிற மாதிரி நார்மல் டிஷ்யூ விட கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டாக அழுத்தமாக இருந்தால் பெட்டர்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி டிஷ்யூ எடுத்துக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் சீக்கிரம் வந்து உடஞ்சி கொட்டாமல் இருக்குது. அதனால இருங்க வெளில அச்சோ கிழிஞ்சிடுது. Okay fine. இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கிற டிஷ்யூவாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு காட்டிடுறேன். டிஷ்யூ டிஷ்யூ பேப்பர் இருக்குது. அண்டு இதில் ஒவ்வொன்றா இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா நம்ம துணிக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா சர்ஃப், அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். அடுத்து தேவையான பொருள் பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன். ஸோ நான் இதோடய பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து ஜெல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி காக்ரோச் சாக் பீஸ் இருக்குது. சாக் பீஸ்லாம் வந்து அந்த வாட்டர் ஃபில்டர் சுற்றி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எறும்பு வராமல் இருக்கிறதுக்காக, ஸோ அதுக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம். பட் வந்து எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் விட பெட்டர் ரிசல்ட் வந்து இப்போ நான் பண்ணுறது தான் எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா வீட்டில் கொஞ்சம் வந்து அதிகம் தான் காக்ரோச் வந்து அதிகம் தான். ஃபைன். இதில் வந்து ஒரு நாலு நாப்தலின் பால் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா பவுடர் பண்ணி பொடிச்சு இதோட வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம்.
ஐயோ, நியூஸ் பேப்பரில் பாருங்கள், கொடூரமான ஒரு டைட்டிலாக இருக்குது. ஃபைன். ஸோ நம்ம உடச்சி வச்சுருக்கிற அந்த நாப்தலின் பால் பவுடரையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு யூஸ் அந்த ஸ்பூன் எடுத்து அது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த நாப்தலின் பால் வந்து அப்படியே பவுடராக இருக்கணும்லாம் இல்லை, ஜஸ்ட் அந்த ஸ்மெல்லு வேணும் நமக்கு, அவ்வளோதான். இதை இந்த மாதிரி ஈவனாக நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட வாசனையே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெவியாக இருக்குது. ஸோ அந்த ஸ்மெல்லுக்கு தான் அது வரலை அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இது நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம டிஷ்யூ வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி டிஷ்யூ வந்து எடுத்துக்கலாம். கிழிஞ்செடுத்து it's okay. So மடிச்சிக்கலாம். So இந்த மாதிரி டிஷ்யூலாம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் கிழியாது, ஸ்மெல்லும் வந்து வெளியில் நல்லா வரும். ஸோ ஒரு சுற்றி ஒரு பாக்கெட் மாதிரி ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு பாக்கெட் மாதிரி கட்டி இதில் வந்து நம்ம ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். ஸோ நான் பாக்கெட் பண்ணியிருக்கேன். பா நல்லா இப்போ இதை ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கனாலே அப்படி ஒரு வாசனை இருக்கும். ஸோ இதே மாதிரி ஸோ மறுபடியும் நம்ம பாக்கெட் மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னா அந்த மாதிரி ரெண்டு லேயர் மட்டும் போடுங்க போதும். ஸோ இது வந்து இந்த மாதிரி பாக்கெட் மாதிரி ரெடி பண்ணியாச்சு. நல்ல ஒரு வாசனை வரும். ஸோ கொஞ்சம் வந்து மோசமாகவும் இருக்கும் ஸோ அந்த நாப்தலினோட ஸ்மெல்லு. ஸோ இது வந்து நீங்கள் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த நம்ம வந்து அந்த சிங்க்குக்கு கீழே, வாஷ் பேஷனுக்கு கீழே மட்டும்தான் இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பீரோவில் வந்து ஷூ ரேக்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ ஷூ ரேக்கில் வந்து ஒவ்வொன்றும் அங்கங்கே போட்டு வைக்கலாம். பீரோவில் கூட நம்ம அங்கங்கே ஒரு ஓரமாக வந்து எடுத்து வைக்கலாம். அப்புறம் நிறைய வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற நிறைய சாமான்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அது உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா போட்டு வைக்கலாம். ஸோ கொஞ்சம் அது கரப்பாம்பூச்சிலாம் அப்படியே உள்ளே வந்து நிறையா சேராமல் இருக்கும். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒரு பெட்டர் Result இருந்துச்சு. சம்திங் நான் ஏதோ ஒரு ஷார்ட்ஸில் நிறைய பார்த்தேன், ட்ரை பண்ணேன், நல்லா இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நான் வீடியோலையும் ஷேர் பண்ணுறேன். யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபைன், இந்த வேலை வந்து முடிஞ்சுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த vlogல ஷேர் பண்ண அந்த சூப்பரான ஃபேஸ் பேக் அண்ட் வந்து அந்த கிச்சன் tips அண்ட் வந்து லஞ்ச் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlogs உங்களை மீட் பண்ணுறேன். அடுத்தடுத்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlog-உம் வச்சுருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you, bye friends, thanks for வாட்சிங்.